இருபது மாவட்டத்திற்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக நமக்கு கனமழை பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக ஒரு சில மாவட்டத்தில் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் மழை பொறுத்தவரை கனமழை ரொம்ப தீவிரமாக பதிவானாலும் சில மாவட்டங்களில் மழையே இல்லாமல் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக காணப்பட்டு வருது. அந்தந்த மாவட்டத்திற்கும் எப்பொழுது மழை வரும் அப்படிங்கிற தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வரக்கூடிய கனமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அடுத்தபடியாக நீங்கள் எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதுமாகவே அனைத்து மாவட்டத்திற்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதில் வந்து நமக்கு எல்லா இடங்களிலுமே நமக்கு வந்து ஒரே மாதிரியான மழை அளவு இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. சில மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல பலத்த மழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். நேற்றைய தினங்கள்ல மதுரை மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாகிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் நிச்சயம் வந்து பதிவாகிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழை ரொம்பவே வெளுத்து வாங்கிருங்க. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா கடந்த வாரங்கள்ல பார்க்கிறோம், நம்ம வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் பதிவானது. குறிப்பாக நம்ம வேலூர்ல ஆரம்பிச்சு சேலம் வரைக்கும் நல்ல ஒரு கனமழை பொறுத்த வரைக்கும் கடந்த வாரங்கள்ல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் மழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. உதாரணமாக கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லாம் எப்படி நமக்கு ஆரம்பத்துல நல்ல ஒரு தீவிர மழையானது பதிவாச்சோ அதே போல தென் மாவட்டங்கள்ல இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிடும். அப்ப நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, இன்னும் விழுப்புரத்துல அவ்வளோ மழை வருது, வேலூர்ல மழை வருது, மதுரை மற்றும் விருதுநகர் போன்ற பகுதிகள் எங்க தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மழையே வரமாட்டேங்குது, எங்களுக்கு வெறும் மிதமான மழை மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட்டுட்டு இருந்தீங்க. அப்பவே நம்ம சொல்லியிருந்தோம், கொஞ்சம் இருங்க, முதல்ல வட தமிழ்நாட்டுல நல்ல மழை கிடைக்கும், அதுக்கப்புறமா தான் தென் தமிழ்நாட்டுல மழை ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே இப்போ நமக்கு வட தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல மழை குறைந்து தென் தமிழ்நாட்டுல மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. இப்போ மறுபடியுமாக தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படிங்கிறது உறுதியாகியிருக்கு. இன்று இரவு முதல் படிப்படியாக நமக்கு மழை தீவிரமாகி வருகிற ஆகஸ்ட் பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை தீவிரம் நிச்சயமாக இருக்கும். ஆகவே தமிழ்நாடு முழுவதுமாகவே எல்லா மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையினுடைய தீவிரம் தான் இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போகிறோம். அதனால தென் மாவட்ட பகுதிகளில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இரவு நேரம் மழை பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல் போன்ற பகுதிகள், நத்தம், அதை தொடர்ந்து மதுரை மாவட்டத்துல புலிப்பட்டி, ஜக்கம்பட்டி, வாடிப்பட்டி போன்ற பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் நமக்கு கனமழை தீவிரமா இருக்கும். அதே போல சிவகங்கை மாவட்டம் முக்கியமா சொல்லணுங்க, நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அஹ் குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் முழுவதுமாகவே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். சில இடங்கள்ல மிதமான மழை கிடைக்கும், சில இடங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கும். அதைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தினுடைய அருகாமை மாவட்டங்கள் ராமநாதபுரம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்துல பெரும்பாலான பகுதிகள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், சில சமயங்கள்ல விட்டு விட்டு மிதமானது முதல் கனமழையாகவும் தீவிரமடைய ஆரம்பிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்களிலும் ஒரு சில இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மழை பகுதியாக கனமழையானது கண்டிப்பாக பதிவாகும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. இந்த மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு விட்டு விட்டு தீவிரமான மழையானது நிச்சயம் பதிவாகிரும் அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகள் எல்லா இடங்களுமே நமக்கு நல்ல ஒரு மழை தீவிரம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை இதுவரைக்கும் நிறைய பகுதிகளில் நமக்கு விடாமல் நமக்கு மழை பதிவாகி இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகும். அஹ் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகளான குந்தா, அவலாஞ்சி போன்ற பகுதிகளிலும் நல்ல ஒரு பலத்த மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல மிக மிக தீவிரமான மழையானது காத்துக்கிட்டு இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா தேனி மற்றும் தென்காசியில கனமழை மிக தீவிரம். அஹ் தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல அஹ் எப்பொழுது நமக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா அடுத்து வரும் நாட்கள்ல மலை பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. தேனி மற்றும் தென்காசியில மற்ற இடங்கள்ல மிதமானது முதல் கனமழை வரை இருக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழையாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்கள் என்னங்க ஆச்சு, எங்களுக்கெல்லாம் நிறைய மழை வருமா, வேலூர் பக்கம் ஒன்றும் மழையை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளில் மறுபடியும் நமக்கு மழை தொடங்கும். ஒரு சின்ன இடைவெளி தான், ஏன்னா நிறைய மழை நமக்கு வந்துருச்சு. ஆகஸ்ட் மாதத்துல பெய்யக்கூடிய மழையை விட நல்ல ஒரு தீவிரமான மழையெல்லாம் பதிவாகிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஒரு இடைவெளி விட்டு மறுபடியும் உங்களுக்கு தீவிர கனமழை அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால ஆகஸ்ட் இருபது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பது தேதி அப்படிங்கிறது நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். அதனால நாளையிலிருந்து அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக நம்ம கனமழை தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு கனமழை உண்டு. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க.
உள் மாவட்ட பகுதிகள் இந்த சேலம், நாமக்கல், கரூர் சொல்லாத நாளே கிடையாது. எல்லா நாளுமே நம்ம வந்து இந்த பகுதிகள் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆகவே அதை தொடர்ந்து ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களிலும் சில சமயங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்கள்ல கனமழையும் நமக்கு வந்து தீவிரமடையும். ஏன்னா இந்த எதற்காக இந்த உள் மாவட்டங்கள்ல நம்ம குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, இந்த ஆகஸ்ட்டும் செப்டம்பரும் தான் அதிக மழை உள் மாவட்டத்துல பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் அக்டோபர் மாதம் கொஞ்சம் மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிரும். நவம்பர் மாதத்துல ஒரு கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாகும். அப்புறம் டிசம்பர் மாதத்துல மழை குறைஞ்சிரும். அப்போ அடுத்து வரக்கூடிய இந்த இந்த ஆகஸ்ட்டும் செப்டம்பர் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதங்களாக உள் மாவட்டங்களுக்கு பார்க்கப்படுது. அதனால வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் வரக்கூடிய அடுத்த ஏழு முதல் பத்து நாட்களுக்கும் உங்களுக்கு மழை பொழிவுகள் விட்டு விட்டு தீவிரமாகிட்டே தான் இருக்கும். சில சமயங்கள்ல உங்களுக்கு மழை வராம இருக்கலாம். ஆனா அதை பார்த்து ஏமாந்துடாதீங்க, கண்டிப்பாக மழை உண்டு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். எங்க பகுதி என்னதாங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ மழை கம்மியா இருக்கு, வெயில் என்னடான்னா ஒரு மே மாதம் திரும்பி வந்த மாதிரி இருக்கு சென்னையில, இது சென்னை தானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போ வெயிலுடைய தாக்கம் நிறைய இடங்கள்ல பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. சென்னை மட்டும் இல்ல, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்ல பகல்ல நல்ல வெயிலுங்க, ரொம்ப ரொம்ப தீவிரமான வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. இது எப்பதான் ஒரு முடிவுக்கு வரும், ஒரு மே மாதம் போலவே இருக்கு அப்படின்னும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நமக்கு வந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வந்து ஒரு மிக கனமழையோ இல்ல அதிதீவிர கனமழையோ வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழை தற்போதைக்கு கிடையாது. ஒரு சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை கிடைக்கும். ஓரிரு இடங்கள்ல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆனா ஆகஸ்ட் பத்தொன்பது வரைக்கும் நமக்கு மழை பொழிவு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. சென்னை பகுதிகளில் அடுத்து வரும் கூடிய வரக்கூடிய அந்த இரண்டு முதல் மூன்று நாட்கள்ல நமக்கு மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் நிச்சயமாக பதிவாகிரும். கடலோர மாவட்டங்கள்ல மழை குறையல, மழை உண்டு. ஆனா நமக்கு வந்து அதி கனமழையோ வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துற அளவுக்கு மழை கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு மழை கிடைக்கும். அதாவது ஒரு மிதமானதுல இருந்து கனமழை மட்டும்தான் கடலோர மாவட்டத்துல பதிவாக வாய்ப்பு இருக்கு. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் ஓரளவுக்கு தான் நமக்கு கனமழை. ரொம்ப அதிக மழை பொழிவுலாம் இந்த பகுதிகளில் தயவு செஞ்சு எதிர்பார்க்க வேண்டாம். அது போன்ற மழை பொழிவுகள் உங்களுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அறிவிக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துல மிதமானது முதல் கனமழையும், மற்ற இடங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறையில வானம் ஓரளவு மேகமூட்டமும் மிதமான மழை மட்டும் பகுதியாக பதிவாகும். நண்பர்களே, மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.